ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த வெங்குபட்டு திமுக கிளை சார்பில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கிளை செயலாளர் குமார் தலைமை தாங்கினார். ஒன்றிய அவைத் தலைவர் சிவராமன் முன்னிலை வகித்தார். இந்த நகராட்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஒன்றிய கவுன்சிலர் ராமன் கலந்து கொண்டு கழக கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சியில் கிளை கழக செயலாளர் மற்றும் பிரதிநிதிகள் வெங்கடேசன், ராமு, மணி, ராதாகிருஷ்ணன், நிர்வாகிகள் மணி, ஆனந்தன், பாண்டியன், ஜோதி, BL2 Vijayan, GG என்கிற சுப்பிரமணி, ஆசிரியர் முனுசாமி, ஊராட்சி மன்ற தலைவர் பாலச்சந்தர் மற்றும் கிளை நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.